Hi hello friends, Mahanadhi serial யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி மற்றும் விஜயோட பேர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கீழே கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியலில் இப்போ ரொம்ப விறுவிறுப்பாக ஓடிட்டு இருக்கிறது என்னென்னா, அந்த பசுபதியோட கேரக்டர் தான் ஒரு வில்லனாக வந்து நிறைய ட்விஸ்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ அப்படியே கதை சேஞ்ச் ஆகி என்ன ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கும் அவங்களுடைய சிஸ்டர்ஸ்க்கும் நடுவில் சண்டை நடக்கிற மாதிரி கொண்டுட்டு போகிறாங்க. இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து அந்த வீட்டை விற்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்மானமாக இருக்கிறாங்க. பட் அவங்க சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் இதை விற்றுட்டு எங்களுக்கு செட்டில் ஆகிட்டா நாங்கள் லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது காவேரி இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதை பார்த்து விஜயும் அவங்களுடைய தாத்தாவும் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உனக்கு அந்த வீடு மேலே ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் இருக்குல்ல, நிறைய ஒரு பிணைப்பு இருக்குல்ல, நீ ஏன் அந்த வீட்டை வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து யதார்த்தமாக சொல்கிறாரு. அது விஜய்க்கு நல்ல ஐடியாவாக தோணி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பேசாமல் நம்ம காவேரி பேரில் அந்த வீட்டை வாங்கிடலாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப குட் ஐடியாடா, நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு ப்ரொசீட் பண்ணுங்க, எனக்கு இதுக்கு ஃபுல் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரியும் விஜயும் என்ன பண்ணிருக்காங்க, தீபாவளி செலிப்ரேஷனுக்காக காவேரியோட அம்மா வீட்டுக்கு வராங்க. அங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு ஈவினிங்கில் உட்காந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, காவேரி பேர்லேயே நாங்கள் இந்த வீட்டை வாங்கிக்கிறோம், இது அப்படி வாங்கினாலும் அந்த வீடு உங்கள் எல்லாத்துக்குமே சொந்தம் தான், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், உங்கள் வீடு மாதிரி நீங்கள் அதை நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி ஃபேஸில் ஒரு க்ளோ தெரியும் பாருங்க, அப்பா செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனே அதுக்கு கங்கா என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குறதுல எங்களுக்கு அதில் சுத்தமாக விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாக கங்காவை பார்க்குறாங்க. ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்குமே இதில் விருப்பம் கிடையாது, நாங்கள் இதை வேறவங்களுக்கு கொடுத்தாலும் கொடுப்போமே தவிர நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. இதிலிருந்து கதை எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே பார்க்கலாம் வாங்க.